எங்க பார்த்தாலும் பயப்படுவாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டி, கண்ணீர் பற்றும்பா, அங்க போவாதீங்க அவன் பார்ப்பான், இங்க போவாத இங்க பார்ப்பான் என்று கண் திருஷ்டி, கண் திருஷ்டி இருக்கிறது, கண்ணீர் இருக்கிறது, இதை பார்த்து அஞ்சி பயந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமக்கு கண் திருஷ்டியுடைய பயம் இருக்கிறதா, அச்சம் இருக்கிறதா, வஸ்வசா இருக்கிறதா, கண் திருஷ்டி கண் திருஷ்டி பட்டுவிடு நினைக்கிறாயா என்று சொன்னால் இந்த முஅவ்விதத்தைன் இரண்டு சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அது என்ன? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த இரண்டு சூறாவை ஓதி, அதாவது கையில ஊதி தன்னுடைய உடம்பு ஃபுல்லா தடவி கொள்ளுங்கள். இரண்டாவது சூர சூர பகரா, அதாவது குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த முஅவ்விதத்தைன் இருக்கிறது, இதை ஓதி தண்ணீர ஊதி அதை குடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் எந்த கண்ணீர் இருந்தாலும் எந்த கண்ணீர் சேர்ந்தாலும் அது அகற்றப்படும், அது நீக்கப்படும், அது இல்லாமல் ஆக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை விட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஷிஃபாவை சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த ஷிஃபாவை விட்டுவிட்டு யார் யாரையோ போலி பாபாக்களிடம் சென்று, போலி மக்களிடம் சென்று, எனக்கு கண் திருஷ்டி பட்டு விட்டது, எனக்கு அப்படி ஆகிவிட்டது, எனக்கு இப்படி ஆகிவிட்டது, நல்ல வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது, இப்ப வியாபாரம் நடப்பதில்லை என்று சொல்லி சகோதரர்களே அவனிடத்திலே சரணடைந்து விடுகிறான். தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து விடுகிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இந்த வஸ்வதா, இந்த சந்தேகம் இருந்தால் இந்த முஅவ்விதத்தை ஓதிக்கொள்ளுங்கள், இன்ஷா அல்லாஹ் உமக்கு ஷிஃபா கிடைக்கும் என்று சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இதை விட்டு விட்டு போலி மக்களிடம் போலாமா? ஏமாத்துறவன்ட்ட போலாமா? ஃபிராடு பண்றவன்ட்ட போலாமா? ஃபிராடு பண்ணி சம்பாதிக்கிறவன்ட்ட போலாமா? எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் எதை சொன்னார்களோ அதை செய்யுங்கள். அதில் தான் ஷிஃபா இருக்கிறது, அதில் தான் ஷிஃபா இருக்கிறது, அதில் தான் குணம் இருக்கிறது, அதில் தான் மருத்துவம் இருக்கிறது.